அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நம்ம தமிழக வெற்றிக் கழக மாநாடு கரூர் சம்பவம் மிக துயரமான சம்பவம். காலையிலேருந்து நிறையா வீடியோ வந்து நம்ம பதிவிட்டு இருக்கோம். இதில் நம்ம ஒன்று என்னுடைய கருத்து அதான், நமக்கு வந்து கண்டிப்பாக அரசியல் வேணும். ஓட்டு போடுறங்கிறது நம்ம ஜனநாயக கடமை. நம் நாட்டினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற உரிமை முழுவதுமாக நமக்கு இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கரூர் சம்பவத்தை வச்சு நமக்கு வந்து அரசியல் வேண்டாம், கட்சி வேண்டாம் அப்படின்னு தட்டி கழிக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த ஓட்டு போடுறதுங்கிறது ஜனநாயக கடமை, அதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் கூட நம்ம ஒரு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கோம், கட்சிக்கு ஓட்டு போடுறோம்னா அதற்கான நம்மளுடைய ஆறாவாரம், அதனுடைய மதிப்பு, நம்ம அதில் வச்சிருக்கிற மரியாதை, அந்த கட்சியில் நம்ம வேலை பார்க்குற ஈடுபாடு எதுவுமே அளவோடு இருக்கணும். இதுக்காண்டி கட்சிக்காண்டி வேலை பார்க்க வேண்டாம், நம்ம கட்சியே வேண்டாம், அரசியல் வேண்டாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் கூட ரொம்ப ஆறாவாரமாக ரொம்ப ஆழமாக நம்ம அதில் போய் சிக்கிடக்கூடாது. கண்டிப்பாக சினிமா நடிகர்களை பார்ப்பதற்கு நிறைய கூட்டம் வரும், அது எல்லா நடிகருக்குமே வரும். அதுக்காண்டி விஜய்க்கு வந்து ஓட்டு வங்கி இல்லை, அவரை பார்க்குறதுக்காண்டி கூட்டம் வருது அப்படிங்கிறத நான் சொல்லவும் இல்லை, புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இருங்க, உங்கள் தலைவருக்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க, உழைங்க, மாற்று அரசியலை கொண்டு வாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இருந்தாலும் கூட நமக்கு எதுவுமே அளவோடு இருக்கிறது நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.